வணக்கம். அரசியலில் நம்ம வர்றதுக்கு முன்னாடி நிறைய அரசியல் சம்மந்தமான வரலாறுகள் படிக்கணும். ஏன் அப்படின்னா அரசியல் வரவங்களுக்கு முதல்ல ஒரு தனி மனித கொள்கை இருக்கணும். அப்புறம் நம்ம எந்த கட்சியில் செயல்படுறோமோ அந்த கட்சி சார்ந்த கொள்கை இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் தான், ஏன்னா அரசியலுங்கிறது வந்து ஒரு பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய துறை. அதில் வந்து நம்ம இறந்தால் கூட நம்ம பேர் நிலைச்சு நிற்கிறதுக்கான வேலைகள் செய்கிறதுக்கு இந்த தனி மனித கொள்கையும் இந்த கட்சியோட கொள்கையும் மிக தேவையான ஒன்றா இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம் நம்ம இப்போ. விவசாயிகளுக்காக தான் இந்த காணொலி. இலவச மின் மோட்டார் திட்டம் இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் என்ன தெரியும், கலைஞர் இலவச மின் மோட்டார் கொடுத்தாரு, நம்ம பயன்படுறோம் அப்படின்னு. எல்லாம் ஒரு சில எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அவர் அவங்க வீட்டு காசையாக கொடுத்தாரு, அரசாங்க காசெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவார். அப்படிலாம் கிடையாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஸோ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்காங்க, பிரதான எதிர்கட்சியாக திமுக கட்சி ஜெயிச்சு சட்டசபையில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய மின் மோட்டாருக்கு வந்து பத்து பைசா வந்து மின்சார கட்டணம் உயர்த்துறாங்க. அந்த உயர்த்துற பார்த்தீங்கன்னா திமுக கடுமையாக எதிர்க்குது, எதிர்கட்சிங்கிற கடுமையாக எதிர்க்குது. இல்லை, விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வருமானம் இல்லை, விவசாயத்தில் அப்படி லாபம்லாம் இல்லை, ஸோ விளைவிச்ச பொருட்களையும் மறுபடியும் வந்து பொதுமக்கள் தான் போகுது, அதனால் அந்த கட்டணம் உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லி கடுமையாக அண்ணா கலைஞர் எல்லாருமே கடுமையாக எதிர்க்கிறாங்க திமுக கட்சியில். ஆனால் அதையும் மீறி வந்து பார்த்திங்கன்னா பத்து பைசா கட்டணம் உயர்த்திடுறாங்க. ஸோ அதை ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது, ஏற்று ஏற்றிடுறாங்க. அடுத்த தடவை எலெக்ஷன் நடக்குது. அப்போ திமுக வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஸோ திமுக ஆட்சி நடக்குது. ஸோ முதல் முறையாக ஆட்சி அமைக்கிறாங்க. அதனால் காலத்தில் கட்டாயம் வருமானம் இல்லை. அவங்க கட்சி ஆட்சி அமைக்கிறப்ப திமுக மறுபடியும் பத்து பைசா உயர்த்துறாங்க. அப்போ காங்கிரஸ் வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க, எதிர்க்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, போன ஆட்சியில் நாங்கள் பத்து பைசா ஏற்றுறோம், நீங்கள் என்ன சொன்னீங்க, எங்களை வந்து விவசாயிகள் தண்டிக்கப்படுறீங்க, விவசாயிகள் கண்டிக்கப்படுறீங்க, விவசாயிகள் எந்த உதவியும் பண்ணல, நீங்கள் விவசாயிக்கு வர வருமானம் தடுக்கிறீங்க, என்னென்னலாம் பேசுனீங்கல்ல, நீங்கள் ஆட்சிக்கு வந்து மட்டும் ஏன் மறுபடியும் பத்து பைசா ஏற்றுறீங்க, இதை ஏற்றவே கூடாதுன்னு பயங்கர தர்ணாலாம் பண்ணுறாங்க. ஸோ சட்டசபைலாம் கலவரம் மாதிரி ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. அன்னைக்கு வந்து அண்ணா சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து முதல் முறை ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஸோ பட்ஜெட்டு எங்களுக்கு இந்த பொருளாதாரம்லாம் கம்மியாக இருக்குது. ஒரு கட்டத்தில் எங்கள் கட்சி நல்லா ஆட்சி செஞ்சு வளர்ந்ததுக்கப்புறம் விவசாயிக்கு மட்டுமல்ல, மின்சாரம் பயன்படுத்தக்கூடிய எளிய மக்கள் எல்லாருக்கும் மின்சாரம் இலவசமாக நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காரு தான் வரலாறு புத்தகத்தில் இருக்குது. வரலாறு புத்தகம்னா பாடநூல்லே அது இருக்குது. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அண்ணா அறிவிச்சிட்டு இறந்துட்டாங்க, எதிர்பாராதமாக இறந்துட்டாங்க. தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வர்றாங்க. கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே அவர் ஒரு அழுத அழுது கொண்டே தான் அந்த வாசிக்கிறார் இந்த விவசாய பட்ஜெட்டு. அவர் முதல்ல அவங்க விவசாயத்துக்கு தான் முதல் முறையாக வாசிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணா சொன்னதை எல்லாத்தையும் முன்னெடுத்து கொண்டு வரப்ப இந்த விவசாய திட்டம் வருது. இந்த விவசாய திட்டம் வர்றப்ப இலவச மின்சார திட்டத்தை வந்து இலவசமாக கொடுக்குங்கிறத வந்து அதை மனசு வச்சு பேசுகிறாங்க. அதை காலப்போக்கில் அறிவிச்சிடுறாங்க. அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட காலத்தில் பதினாறு லட்சம் மின் மோட்டார் இருந்துச்சு. பதினாறு லட்சம் மின் மோட்டார் திட்டம் அறிவிச்சிட்டாங்க. சில வேலைகள் நடக்கும் போதே ஆட்சி முடிஞ்சிருது. திரும்ப வந்து எதிர்கட்சியாக வந்து அண்ணா திமுக வருது. அதை கிடப்பில் போட்டாங்க. அந்த திட்டம் வந்து செயலிழந்து கிடக்குது. திரும்பவும் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறமா அந்த இலவச மின் மோட்டார் திட்டம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவுக்கே முன்மாதிரியான திட்டமாக அது இன்னைய வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி அரசியலில் வந்து யாராவது நம்ம யார் வந்தால் கூட ஒரு நாம் இறந்ததுக்கப்புறம் நம்ம கட்சிக்கும் நமக்கும் பேர் போ பேர் சொல்லக்கூடிய திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டம் செஞ்சால் கூட மிக அருமையாக இருக்கும். இது இந்த கட்சி அந்த கட்சி எல்லா கட்சிக்கும் பொருந்தும் இது. நன்றி, வணக்கம்.